Kallakurichi விஷச்சாராயம் விவகாரம் தொடர்பாக சாராய வியாபாரிகளிடம் சிபிசிஐடி போலீசார் தீவிர விசாரணை நடத்தியுள்ளனர். கள்ளக்குறிச்சியை அடுத்த கருணாபுரத்தில் மெத்தனால் கலந்து விற்பனை செய்த கள்ளச்சாராயத்தை குடித்த 100க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் 55 பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். மேலும் பலரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதால் உயிரிழப்பு அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. கள்ளச்சாராயம் விற்ற கோவிந்தராஜ், அவரது மனைவி விஜயா, அவரது தம்பி தாமோதரன் ஆகியோர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் சிபிசிஐடி போலீசார் மேலும் 5 சாராய வியாபாரிகளிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர். அவர்களுக்கும் இந்த விவகாரத்தில் தொடர்பு இருக்கிறதா என்ற கோணத்தில் விசாரணை நடத்தப்படுகிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.